தாடி வைத்தால் நெகட்டிவ் எனர்ஜி. தாடி வைத்தால் சில பேருக்கு யோகம், சில பேருக்கு சோகமாகவே இருக்கும். தாடி வச்சிங்கன்னா சொன்னு சாமியாராக போகணும்னு நினைப்பீங்க, தனிமையில் இருப்பணும்னு நினைப்பீங்க, யாருக்கிட்ட பேச மாட்டீங்க, ரொம்ப பெரிய அட்டாச்மெண்ட் யாருக்கிட்டும் இருக்காது. தாடி வைக்காதவர்கள் தான் உலகத்தில் மிகச்சிறந்த பணக்காரர்களாகவே இருக்காங்களாம். முகேஷ் அம்பானி, அப்புறம் சன் டிவி குழும தலைவர், அதுக்கப்புறம் நம்ம லெஜண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பெரிய ஹோட்டல் அதிபர், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் தாடி வைக்காம தான் இருப்பாங்க. ஏன்னா சில பேருக்கு யோகம் தாடி மீசையில் வராது, சில பேருக்கு இதெல்லாம் எடுத்தால் தான் யோகம் எல்லாமே வரும். பொண்ணு பார்க்கும்போது தாடி வச்சுக்கிட்டு போகிறவங்க இப்போ நிறைய பேர் ஃபேஷன் ஆயிடுச்சு. இருந்தாலும் தாடி வியாபார ரீதியாக சக்ஸஸை யாருக்கும் கொடுக்கறதில்லன்றாங்க. தாடி வைத்தவர்களுக்கு அவ்வளோ ஈஸியாக வந்து சக்ஸஸ் வராது. தட்டு தடுமாறி ஒரு சில மக்களுக்கு மட்டும்தான் யோகம். 99.9% மக்கள் தாடி வைத்தால் வாழ்க்கையில் ஜெயிப்பது கடினம்.